ஜீவனாம்சம் அப்படிங்கிறது வந்து மனுதாரருக்கு எந்த தேதியிலேருந்து வழங்கப்படும்? சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பாணையின்படி ஜீவனாம்சம் அப்படிங்கிறது அந்த வழக்கு ஜீவனாம்சம் கேட்டு அவர் மனு தாக்கல் செய்த தேதியிலேருந்து தான் ஜீவனாம்சம் வழங்கப்பட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு எனக்கு ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்கிறாரு. அவருக்கு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் கழித்து ஜீவனாம்சம் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி உத்தரவாகிறது. அப்படின்னா அவர் வந்து இருபத்து பத்து ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து கொடுக்கக்கூடாது. பத்து ஒன்று இருபத்தி நாலில் வந்து மனு தாக்கல் செஞ்சாங்க பாருங்கள், அந்த தேதியிலேருந்து அவர் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும். இது வரைக்கும் அவருக்கு அரியர் அமௌண்ட்டே கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் வீதம் பன்னெண்டு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கும். அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாதம் மாதம் அவர் வந்து இருபதாயிரம் ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்கணும். எந்த தேதியில் ஜீவனாம்சம் கேட்டு மனு தாக்கல் செஞ்சாரோ அந்த தேதியிலேருந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பாணை சொல்லுது.